வணக்கம். இயற்கையின் உணவே மருந்து. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா, வேப்பங்கொட்டை வெள்ளைப்பூண்டு கரைசல். நம்ம வாசனை சீரக சம்பா நெல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறோம். அதற்கான பூச்சி விரட்டி தான் இன்றைக்கி தயார் பண்ணுறோம். வேப்பங்கொட்டை பார்த்திங்கன்னா 5 கிலோ நம்ம மரத்துலேருந்தே இது எடுத்த வேப்பங்கொட்டை கீழே விழுந்ததப்போ பொறுக்கி வச்சது இப்போ யூஸ் ஆகுது நமக்கு. 5 கிலோ வேப்பங்கொட்டை எடுத்து நல்லா தூளாக அரைச்சிக்கணும். அம்மியிலையோ இல்லை உலக்கையிலையோ போட்டு கொளுத்திக்கணும். தூளாக பொடி பண்ணிவிட்டு 1/2 கிலோ வெள்ளைப்பூண்டு பார்த்திங்கனாக்கா நல்லா தூளாக அரைச்சிக்கணும். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா வேப்பங்கொட்டை கசப்பு தன்மை அந்த நெறி அப்படியே மூக்கில் ஏறுதுங்க. வெள்ளைப்பூண்டும் அரைக்கவே முடியல, அந்தளவுக்கு நெறி காட்டாக இருக்குது. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இயற்கை பூச்சி விரட்டி. நம்ம வயலில் பூச்சி தாக்கம் இருக்காது. பூச்சி வந்தாலும் வயலில் உட்காராது, ஓடி போயிடும். அப்படி இருந்தாலும் பூச்சி இருந்தாலும் வெளியில் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டும் தூள் அரைச்சியாச்சு. வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கலாம். ட்ரம்மில் கொட்டிட்டு 15 லிட்டர் நாட்டு மாட்டு கோமியம் 15 லிட்டர் ஊற்றிக்கலாம். வேப்பங்கொட்டை தூள் பார்த்திங்கன்னா ஒரு துணியில் நல்லா கட்டி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு கோமியத்தில் ஊற வச்சுக்கலாம். ஒரு நாள் போதும். 24 மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். இது மாதிரி வேப்பங்கொட்டை வெள்ளைப்பூண்டு கரைசல் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி கொல்லி இல்லை, பூச்சி விரட்டி. நம்ம வந்து வாசனை சீரக சம்பா ட்ரம் சீடர் மூலிமா விதைச்சி ஒரு மாதம் ஆகுது. இப்போ வந்து பூச்சி தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக முன்கூட்டியே நம்ம வந்து வேப்பங்கொட்டை வெள்ளைப்பூண்டு கரைசல் வந்து கலந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்.
அது மாதிரி.